பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடந்துட்டு வர முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியில் துப்பாக்கி சுடுதல் பிரிவில் இந்தியாவைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயது இளம்பெண் மனு பாக்கர் வெண்கலப் பதக்கம் வென்று சாதிச்சிருக்காங்க. இந்த ஒலிம்பிக்ல இந்தியா வின் பண்ண முதல் பதக்கம் இதுதான். பரபரப்பாக நடந்த இறுதிப் போட்டியில் ரொம்ப அபாரமாக செயல்பட்ட மனு பார்க்கர் மொத்தம் இருநூத்தி இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு புள்ளிகளோட மூன்றாவது இடத்தை பிடிச்சி வெண்கல பதக்கத்தை சொந்தமாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒலிம்பிக்ஸில் மகளிர் துப்பாக்கி சுடுதலில் பதக்கம் வென்ற முதல் பெண் அப்படிங்கிற சாதனையும் இவங்க நிகழ்த்தியிருக்காங்க. ஒலிம்பிக் துப்பாக்கி சுடுதலில் பன்னிரெண்டு வருஷத்துக்கு பிறகு இந்தியா பதக்கம் ஜெயிச்சிருக்கு. முதல் முதலாக ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்ற மனு பார்க்கர் பதக்கத்தை வின் பண்ண முடியாமல் ஏமாற்றத்தோடு திரும்பி வந்தாங்க. போன ஒலிம்பிக்ல ஜெயிக்க முடியலன்னா என்ன, ஆனால் இந்த ஒலிம்பிக்ல ஜெயிக்காம விட மாட்டேன்னு சொல்லி சாதிச்சிட்டாங்க மனு. பதக்கம் வென்று பெருமை சேர்த்த மனுவுக்கு பிரதமர் மோடி, தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் உட்பட ஏராளமான அரசியல் கட்சி தலைவர்கள், திரை பிரபலங்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்திய மக்களும் வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணம் இருக்காங்க. அடுத்ததா மகளிர் டேபிள் டென்னிஸ் ஒற்றையர் பிரிவில் இந்திய வீராங்கனை மணிகா பத்ரா இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறி இருக்காங்க. ஆண்கள் டேபிள் டென்னிஸ் ஒற்றையர் பிரிவில் முதல் சுற்றில் களமிறங்கிய சரத்கமல் ரெண்டுக்கு நாலுங்கிற செட் கணக்குல ஸ்லோவேனியா வீரர் டேனி கிட்ட அதிர்ச்சி தோல்வி அடைஞ்சாரு. இந்த தோல்வியோட சரத்கமலோட ஒலிம்பிக் போட்டி பயணம் நிறைவடைஞ்சது. இது அவர் கலந்துகிட்ட ஐந்தாவது ஒலிம்பிக் போட்டி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மகளிர் பேட்மிண்டன் ஒற்றையர் பிரிவில் இந்திய வீராங்கனை பி வி சிந்து முதல் சுற்றில் மாலத்தீவை சேர்ந்த பாத்திமா அப்துல் ரசாக்குடன் மோதி இருபத்தி ஒன்றுக்கு ஒன்பது, இருபத்தி ஒன்றுக்கு ஆறு என்ற நேர் செட் கணக்கில் ஈஸியாக அவங்கள வின் பண்ணி அடுத்த சுற்றுக்கு முன்னேறி போயிட்டாங்க. இந்த போட்டியை சிந்து இருபத்தொன்பது நிமிஷத்துல முடிச்சிட்டாங்க. தொடர்ந்து இரண்டு முறை ஒலிம்பிக் போட்டியில பதக்கத்தை ஜெயிச்ச சிந்து தன்னோட மூன்றாவது பதக்கத்தை ஜெயிச்சு சாதனை படைப்பாங்கன்னு நம்பலாம். பெண்களுக்கான துப்பாக்கி சுடுதலில் பத்து மீட்டர் ஏர் ரைஃபிள் தகுதி சுற்றில் மொத்தம் நாற்பத்தி மூன்று வீராங்கனைகள் பங்கெடுத்துக்கிட்டாங்க. சிறப்பாக செயல்படுற எட்டு பேர் டாப் எயிட் ஃபைனல் ரவுண்டுக்கு போவாங்க. அதில் ஐந்தாவது இடத்தை பிடிச்ச இந்திய வீராங்கனை ராமிதா ஜிண்டால் அறுநூத்தி முப்பத்தொன்னு புள்ளி ஐந்து புள்ளிகளோட இறுதி சுற்றுக்கு முன்னேறி இருக்காங்க. ஆண்கள் தகுதி சுற்றில் இந்திய வீரர் அர்ஜுன் பாபுதா முதல் எட்டு வீரர்களில் ஒருவராக இறுதிப் போட்டிக்கு நுழைஞ்சிட்டாரு. பெண்களுக்கான குத்துச்சண்டை போட்டியில் ஐம்பது கிலோ எடை பிரிவில் முதல் சுற்றில் இந்திய வீராங்கனையும் உலக சாம்பியனுமான நிகாத் ஜரீன் அஞ்சுக்கு ஜீரோ என்ற புள்ளி கணக்கில் ஜெர்மன் வீராங்கனை மேக்ஸி கரினா கோட்ஜரை ஊதி தள்ளிட்டாங்க. நிகாத் தன்னோட அடுத்த சுற்றில் தரவரிசையில் முதலிடத்துல இருக்க ஆசிய விளையாட்டு சாம்பியனான சீனாவின் ஊ யூவை எதிர்கொள்ள இருக்காங்க. எதிர்பார்த்த வீரர் வீராங்கனைகள் எல்லாரும் இந்த ஒலிம்பிக்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி ஜொலிக்கிறதால இந்த ஒலிம்பிக்ல இந்தியாவின் பதக்க எண்ணிக்கை நிச்சயமா அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கலாம்.